வணக்கம். Phoenix media. திருவேற்காடு நகராட்சி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவேற்காடு நகராட்சியில் கோழி கோலடி என்ற பகுதியில் உரக்கிடங்கில் குப்பை வந்து கோபுரம் போல் இருக்குது. இந்த சமூக வலையத்தில் வீடியோ பதிவிட்டுள்ள பாருங்கள். ஐஏஎஸ் அதிகாரி, உயர் அதிகாரி, பொதுமக்கள் பாருங்கள். குப்பை வந்து கோபுரம் போல் இருக்குது. எவ்வளோ எருமை மாடுங்க அங்கே அந்த குப்பையை சாப்பிடுது. அந்த குப்பையை சாப்பிட்றதுனால அந்த வன விலங்கு மைக்கா போன்ற சாப்பிடும் போது அந்த குடல் என்ன வருது, அதில் கறக்கிற பாட்கள் பால் வந்து மக்கள் வந்து குடிக்கிறாங்க. பல டீ கடைகளில் அதை பாலாக டீ போடுறாங்க. இப்போ திருவேற்காடு நகராட்சி ஆணையர் முழுக்க முழுக்க மாதம் எழுபது லட்ச ரூபா பில்லு போடுறாரு. எப்படி மக்கள் வரி பணத்துலேருந்து எழுபது லட்ச ரூபா பில்லு, ஒரு வருஷத்துக்கு ஏழு கோடி. அந்த டெண்டர் எடுத்த நிறுவனம் கிரீன் வாரியர் நிறுவனம் மேலே ஆவடி மாநகராட்சியில் தணிக்கை பிரிவில் மூணு கோடி உள்ளது. உள்ளாட்சி நடுவர் நீதிமன்றத்தில் இந்த கிரீன் வாரியர் மீது நடவடிக்கை எடுக்கணும், ஆய்வு பண்ணணும்னு அந்த நீதிபதி, உள்ளாட்சி முறைமன்றத்தில் இருக்க நீதிபதியே உத்தரவு பிறப்பித்திருக்காரு ஆவடி மாநகராட்சிக்கு சம்மந்தப்பட்ட நகராட்சி நிர்வாக ஆணையருக்கு. அப்படி இருந்தும் திருவேற்காடு நகராட்சி ஆணையர் இவருக்கு டெண்டர் அவசர அவசரமாக கொடுக்குறாரு. ஏன்னா இவர் விழுப்புரம் நகராட்சியில் வேலை செய்யும் போது கிரீன் வாரியர் அங்கே வே வேலை பார்த்துருக்கா போல், திண்டுக்கல்ல சாரி திருவண்ணாமலையில் வேலை பார்த்துருக்கா போல். இவர் வீடு வந்து திருவள்ளூர், கிரீன் வாரியர் வீடும் திருவள்ளூர். ஒரு கேள்வி திருவேற்காடு நகராட்சி ஆணையரை கேட்குறேன் கேள்வி, குப்பையை வந்து கேபிஎன் நாம்ஸ் படி அந்த டெண்டரில் வழிமுறை காட்டுகள் படி வீடு வீடாக மக்கும் குப்பை, மக்காத குப்பை, குப்பையை வந்து வாங்கணும். இதுதான் அந்த ரூல்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் அப்படி வாங்கப்பட்டால் ஏன் கோலடியில் குப்பையை பிரிக்காமல் கோபுரம் போல் அப்படியே காட்சி தருகிறது? டாடா ஏசி ஐம்பது வாகனம் பேட்டரி வாகனம் ஓடுதா? அதே போல் பேட்டரி வாகனம் ஐம்பது, டாடா ஏசி இருபது வாகனம் ஓடுதா? சரியான தனியார் தூய்மை பணியாளர்கள் பணிபுரிகிறாங்களா? இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு வெள்ளை அறிக்கை விட தயாரா? இப்போ குப்பையே பிரிக்கிறது இல்லைங்க திருவேற்காடு மாநகர நகராட்சியில். கோலடியில் அவ்வளோ குப்பைங்க. குறைந்தது ஒரு எட்டு மாதமாக புகார் தெரிவிக்கும், எட்டு மாதமாக பில்லு போடுறாரு. குறைஞ்சது நாலு கோடி அளவுக்கு பில்லு போட்டிருக்காரு. குப்பையே பிரிக்காமல் பில்லு நாலு கோடி திருவேற்காடு நகராட்சியில் நடைபெறுது. இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் இவர் மேலே ஆய்வு பண்ண மாட்டேன்றாங்க? சமீபத்தில் தான் ஒரு ஒரு வாரம் முன்னாடி தான் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிங்க திருவேற்காடு நகராட்சி வந்தாங்க. அந்த பில் ஆய்வாளரே வாக்குமூலம் கொடுக்குறாரு, அந்த ஆடியோவில் வருது. ஏன் அவர் மேலே முதல் தகவல் அறிக்கையில் எஃப்ஐஆரில் பதிவு பண்ணலை?
அப்போ லஞ்ச ஒழிப்பு துறையில் இருக்க அதிகாரிக்கும் திருவேற்காடு நகராட்சி ஆணையருக்கும் எதனா தொடர்பு இருக்கா? பல கேள்வியில் சந்தேகம் வருகிறது. இது மட்டும் இல்லாமல் ஆவடி மா தொகுதி அமைச்சர் நாசர் அவர்கள் பெயரை கெடுக்கிறார். இந்த திருவேற்காடு நகராட்சி ஆணையர் வந்து தட்சிணாமூர்த்தி அவர்களும் அவர் பேரை கெடுக்கிற விதமாக செயல்படுறாரு. குப்பை தேர்தல் வரப்போகுது, இந்த குப்பையெல்லாம் அகற்றப்பட்டால் தானே மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க முடியும். அடுத்தது திமுக ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு வந்து ஆவடி தொகுதியில் வர வைக்கணும். அதுக்கு அதிகாரிகள் துணை இருந்தால் தான் வெற்றி வாய்ப்பு செய்ய முடியும். இது போல் குப்பையை எடுக்காமல் இருந்தால், மக்கள் பிரச்சனையை கேட்காம இருந்தால் அப்போ என்ன நடக்குது திருவேற்காடு நகராட்சியில்? ஆணையர் வந்து அமைச்சர் பேரை கெடுக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் நகராட்சி நிர்வாக ஆணையர் அவர் பேரையும் கெடுக்கிறாரு, மதுசூதன் ரெட்டி பேர். யாருன்னா போய் கேட்டாரா, ஏங்க இந்த குப்பையா அது மேலெடுத்த விஷயங்க, மது செட்டி மதுசூதன் ரெட்டி தலையிடுங்க, அப்படி எதனா ஒரு பொய்யான புகாரை கொடுக்குற. அது போல் எந்த இதுவும் இல்லை. அதே போல் வரி யாருன்னா கேட்கறதுக்கு வந்தாங்கன்னா, எங்க அமைச்சரை பார்க்கணுங்க, மதுசூதன் ரெட்டியை பார்க்கணுங்க, நகராட்சியில் உயர் அதிகாரிங்க, ஆர்டிஎம்ங்க, இப்படி அந்த திருவேற்காடு பகுதியில் தொழிற்சாலையில் கடந்த ரெண்டு வருஷமாக இது போல் தான் வர அதிகாரிங்க அந்த ஆணையரை பார்க்குற வர நபர்களை இப்படி தான் பேசுகிறாராம். இவர் பேசி மறைமுகமாக அவங்களுக்கு என்ன தேவையோ பூர்த்தி செஞ்ச பிறகு தான் கோப்பில் ஃபைல் கையெழுத்து போட்டிருக்காங்க. இது வந்து கடந்த ரெண்டு வருஷமாக திருவேற்காடு நகராட்சியில் தொழிற்சாலை வரி விதிப்பை வந்து ஆய்வு பண்ணணும், ஒரு குழு வந்து அமைத்து ஆய்வு பண்ணணும். இது பொதுமக்களுக்கு வந்து திருவேற்காடு நகராட்சி மக்கள் வரி பணத்தை வீண் செய்யப்படக்கூடாதுன்ற ஒரு நல்ல அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு போ.